அன்பான நேயர்களுக்கு வணக்கம். பொதுநலமும் எதையும் விட்டு கொடுத்து போற கடகராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் என்ன நடக்கும் என்பதை பார்ப்போம். சாதகம் என்ன, பாதகம் என்ன என்பதையும் பார்த்து விடலாம். கோச்சாரத்தில் கடகராசிக்காரருக்கு இருக்கும் கிரக நிலைகள்: ராசியிலே நீச்ச செவ்வாய், 3இல் கேது, 5இல் சூரியன் சந்திரன் புதன், 6இல் சுக்கிரன், 8இல் சனி, 9இல் ராகு, 11இல் குரு. கடகராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அஷ்டம சனி போயிட்டு இருக்குங்க. இதுல பார்த்தீங்கன்னா புனர்பூசம் பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஓரளவுக்கு சனி கடந்து வெளியில வந்துட்டாருங்க. ஆயில நட்சத்திரக்காரங்களுக்கு இப்ப மேல போயிட்டு இருக்காரு. மார்ச் மாதம் வரைக்கும் கடுமையான மன அழுத்தமும் கஷ்டங்களும் பணம் தட்டுப்பாடும் பிரச்சனைகளும் வேலைப்பளுவும் ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்குங்க. படாத பாடுபட்டு பெரிய கஷ்டங்கள் எல்லாம் கடந்து விடியலை நோக்கி போயிட்டு இருக்க கடகராசிக்காரர்கள் கடைசி எட்ஜுக்கு வந்தாச்சுங்க. இப்போ கோச்சாரத்துலேருந்து ஏழாம் பார்வையா ரெண்டாம் வீட்டை பார்க்கறதுனால தனம், வாக்கு, குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் கொடுத்துட்டே தான் இருப்பார். அது முக்கியமாக ஆயுள் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த பணத்தட்டுப்பாடு எங்கேருந்து வரும் அப்படின்னா வேலையில் கை வச்சாதான் வரும். அங்கேருந்து எதையாவது கொண்டு வந்து கொடுப்பார். மன கஷ்டம் வருத்தங்கள் இருக்கும். ஆனால் இந்த மாதம் என்ன ஆகும்னா சுக்கிரன் மேலே போயிட்டு ஏழாம் பார்வையாக செவ்வாயை பார்க்கறதுனால ஃபர்ஸ்ட் வீக்குக்கு அப்புறம் கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த டல்னஸ்லேருந்து நீங்கள் ஓரளவுக்கு எனர்ஜியாக வந்துடுவீங்க. இதில் கடகராசிக்காரர்களுக்கு மூணாம் வீட்டை குரு பார்க்கறதுனால இசை, நடனம், பாட்டு இதில் இருக்கிறவங்களுக்கு நன்மைகள் நடக்கும். வீடு கட்டணும் அப்படின்னு மனம் வாங்கி போடணும்னு சில பேர் நினச்சிருப்பாங்க. அதுக்கான வாய்ப்புகள், அதுக்கான செய்திகள் தேடி வரும் உங்களுக்கு. இளைய பருவத்தினர்களுக்கு காதல் கை கூடுங்க. ஆயில நட்சத்திரத்துக்காரங்களுக்கு ஏன் வேண்டாம்னு சொன்னோன்னா, ஆயில நட்சத்திரக்காரங்களுக்கு இப்போ அஷ்டம சனி போயிட்டு இருக்கனால காதலை கொடுத்து கடைசியாக உங்களுக்கு வந்து மன அழுத்தத்தை தள்ளுறதுக்கு என்ன வழியோ அதை செய்வார். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் கம்மியாயிக்குங்க. கூட்டு தொழில் பண்ணுறாங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் சற்று நிம்மதியான மனநிலையில் இருப்பீங்க. 8இல் சனி இருப்பதால் நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அல்லது அதில் லாபத்தை எதிர்பார்க்கறது, புதுசாக எதுலையும் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். அதில் முக்கியமாக மார்ச் மாதம் வரைக்கும் எதுவும் பண்ண வேண்டாங்க. பண்ணியிருக்கிறது அப்படியே இருக்கட்டும், லாபத்தை எதிர்பார்க்காதீங்க. இருக்கிற வரைக்கும் அப்படியே வச்சிருங்க. 9இல் ராகு இருப்பதால் தந்தையை விட்டு பிரிந்து மேற்படிப்புக்காகவோ அல்லது வேலைக்காகவோ செல்லும் சூழ்நிலைகள் உருவாகும். 11இல் குரு இருப்பதால், அதுவும் லாபஸ்தானத்தில் குரு இருப்பதால் லாபத்தையும் கோர்ட் கேஸில் இருப்பவர்களுக்கு சாதகமான தீர்ப்பையும் அதற்கான சூழ்நிலையும் உருவாகும். 7, 8 தேதிகளில் கடகராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் என்பதால் புதிய முடிவு எடுப்பதாக இருந்தால் அந்த 2 நாளைக்கு தள்ளி வச்சுட்டு அப்புறமா எடுங்க. கடகராசிக்காரர்களுக்கு பிரச்சனைகள் குறைந்து ஒரு நிம்மதி தரும் மாதமாகவே இந்த மாதம் இருக்கும்.